பொழுது சமுத்திரம் வற்றி போய்விடும். நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். நான் ஆராதிக்கிற தேவன் பெரியவர். சாம இதோட முடிஞ்சது, இனி பரலோகம் தான், இனி எனக்கு இங்க வாழ்க்கை கிடையாது என்று இருக்கிற அநேக உள்ளங்களுக்கு கர்த்தர் இந்த வார்த்தையை வெளிப்படுத்தி பேசிக் கொண்டிருக்கிறார். எது உன்னை மூழ்கடிக்கிறது என்று நினைக்கிறதோ அதன் மேல கர்த்தர் தம்முடைய தூதரை அனுப்பி அந்த பாதத்தை அதன் மேல வைக்க போகிறார். ஆமா, இன்றைக்கு அநேகருக்கு புத்தகம் திறக்கப்பட்டு விட்டது. புத்தகம் ஆர்ப்பரி, ஆர்ப்பரி, ஆர்ப்பரி. இந்த சமுத்திரம் இல்லாமல் போகும், இந்த வேதனை இல்லாமல் போகும், இந்த பிரச்சனை இல்லாமல் போகும், இந்த கடன் பாரம் இல்லாமல் போகும், இந்த தரித்திரம் இல்லாமல் போகும், இந்த சாபம் இல்லாமல் போகும், இந்த தோல்வி இல்லாமல் போகும். நம்புறவங்க மட்டும் ஆர்ப்பரித்து துதியுங்கள். Come on, book open ஆகுது. யூதா கோத்திர சிங்கம், தாவீதின் வேரானவர் புத்தகத்தை வாங்கவும் அதன் முத்திரையை உடைத்து திறக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார், ஜெயம் கொண்டிருக்கிறார், ஜெயம் கொண்டிருக்கிறார். இதோட முடிஞ்சது, இதோட முடிஞ்சது. இல்ல, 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 இல்ல. அவர் பாதம் பட்டால் போதும். அவருடைய பிரசன்னத்துல பர்வதங்கள் மெழுகு போல உருகும். ஹalleluya, ஹalleluya. Yes Lord. இல்லாம போகும் இந்த சமுத்திரம், இல்லாம போகும் இந்த வேதனை, இல்லாம போகும். பாருங்க, நீங்க சொல்லுங்க, ஆண்டவர் சொல்ல, இதை நீ சொல்லு, சொல்லு. ஆமென். இது இல்லாம போகும். இதுல இருந்து வெளியே வர போறீங்க. முடிவு உண்டு. ஆனா சத்துரு நினைக்கிற மாதிரி கிடையாது. சத்துரு கேட்கலாம், ஓஹோ ஓஹோ, அப்ப நீ சாவே மாட்டியா? நான் சாவேன், ஆனா நீ நினைக்கிற மாதிரிலாம் சாக மாட்டேன். கர்த்தர் குறித்திருக்கிறபடி உன் சத்துருக்கள் முனையற்று போக போறாங்க. நான் நினைத்திருக்கிறபடியே நடக்கும், நான் நிர்ணயித்தபடியே நிலை நிற்கும் என்று சேனைகளின் கர்த்தர் ஆணையிட்டு சொல்லுகிறார். Jesus name.